ஐந்து அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவை தொகுதிகளில் பிஜேபியை தவிர வேறு எந்த கட்சி வேட்பாளரும் வேட்புமனு தாக்கல் செய்யாததால் பிஜேபி வேட்பாளர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். பொது சின்னம் கோரும் விண்ணப்பத்துடன் கட்சியின் நிதியாண்டு கணக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தாக்கல் செய்யாததால் பானை சின்னத்தை ஒதுக்க இயலாது என்று தேர்தல் ஆணையம் நேற்று மறுப்பு தெரிவித்தது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் பொது சின்னங்கள் பட்டியலில் பம்பரம் இல்லாததால் அதை மதிமுகவுக்கு ஒதுக்கும்படி தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட முடியாது என கூறி வழக்கை முடித்து வைத்தனர். ஏப்ரல் இரண்டாம் தேதி வரை கேஜ்ரிவால் கம்பி எண்ணத்தான் வேண்டும். காலிஸ்தான் பயங்கரவாதியான பன்னூனை பாதுகாக்கும் அமெரிக்கா இப்போது கேஜ்ரிவால் மீது கரிசனை காட்ட தொடங்கி இருக்கிறது. பினராயி விஜயனுக்கு நெருக்கமானவர்கள் தங்க கடத்தல் வழக்கில் சிக்கியிருக்கிறார்கள். அவரது மகள் வீணா விஜயன் கார்ப்பரேட் முறைகேடு வழக்கில் சிக்கியிருக்கிறார்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
அருணாச்சல பிரதேசத்தில் ஐந்து பாஜக எம்எல்ஏக்கள் போட்டியின்றி தேர்வாமே.
வணக்கம் நண்பர்களே, ஓர் இனிப்பு செய்தி. அருணாச்சல பிரதேசத்தின் சட்டப்பேரவை தேர்தலில் ஐந்து தொகுதிகளுக்கான பிஜேபி எம்எல்ஏக்கள் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். அருணாச்சல பிரதேசத்தில் இரண்டு மக்களவை தொகுதிகளுக்கும் அறுபது தொகுதிகளை கொண்ட சட்டப்பேரவைக்கும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற உள்ளது. வேட்புமனு தாக்கல் செய்ய நேற்று கடைசி நாள். முதல்வர் பெமா காண்டு போட்டியிடும் முக்டோ மற்றும் ரோயிங், டாலிகா, டாலி, சகாலி ஆகிய ஐந்து அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவை தொகுதிகளில் பிஜேபியை தவிர வேறு எந்த கட்சி வேட்பாளரும் வேட்புமனு தாக்கல் செய்யாததால் பிஜேபி வேட்பாளர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்து மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு வெளியிட்டிருக்கிற எக்ஸ் பதிவில், தேசத்தின் மனநிலையை பிரதிபலிப்பதில் அருணாச்சல பிரதேசம் முந்திக் கொண்டு விட்டது என்று குறிப்பிட்டிருக்கிறார். அருணாச்சல பிரதேசத்தில் அறுபது சட்டப்பேரவை தொகுதிகளிலும் பிஜேபி தன்னுடைய வேட்பாளர்களை களத்தில் இறக்கியிருக்கிறது. காங்கிரஸ் முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும், தேசிய மக்கள் கட்சி இருபத்தி ஒன்பது தொகுதிகளிலும், தேசிய மாநாட்டு கட்சி மற்றும் அருணாச்சல் மக்கள் கட்சி ஆகியன தலா பதினேழு தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளன. தற்போது தேர்தல் நடப்பதற்கு முன்பே ஐந்து தொகுதிகளுக்கு ரிசல்ட் தெரிந்துவிட்டது. மோடியை எதிர்த்து களத்தில் எவரும் இல்லை என்பதற்கு இது சான்று. இந்தியாவில் சூரியன் முதலில் உதிக்கும் கிழக்கு கோடி மாநிலம் அருணாச்சல பிரதேசம். அருணன் என்றால் சூரியன் என்று பொருள்.
பிஜேபியின் மிக பெரும் உதயத்துக்கு சூரியன் உதிக்கும் மாநிலம் கட்டியங்கூறியுள்ளது. இது ஜூன் நாலாம் தேதி நாடே காணப்போகும் மோடியின் எழுச்சிக்கு சாட்சியாகும்.
விடுதலை சிறுத்தைகளுக்கு பானை சின்னம் இல்லையா?
விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பானை சின்னம் கிடைக்கவில்லை. மக்களவை தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர்களுக்கு பானை சின்னம் ஒதுக்க தேர்தல் ஆணையம் மறுத்துவிட்டது. மக்களவை தேர்தலில் தங்களுக்கு பொது சின்னமாக பானை சின்னம் ஒதுக்க கோரி தேர்தல் ஆணையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மனு அளித்தது. ஆனால் கடந்த இரண்டு பொது தேர்தல்களில் குறைந்தபட்சம் ஒரு சதவீதத்துக்கும் குறையாமல் வாக்குகளை பெற்றிருந்தால் மட்டுமே பொது சின்னம் கோர முடியும் என்றும், எனவே பொது சின்னமாக பானை சின்னம் வழங்க இயலாது என்றும் ஆணையம் கடிதம் அனுப்பியது. இதை எதிர்த்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டாயிரத்தி பதினாலு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பொது தேர்தல்களில் முறையே ஒன்னு புள்ளி ஐந்து ஒன்னு சதவிகிதம் மற்றும் ஒன்னு புள்ளி ஒன்னு எட்டு சதவீத வாக்குகளை பெற்றிருப்பதாக தெரிவித்தது. இதையடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பொது சின்னம் ஒதுக்கீடு செய்வது தொடர்பாக முடிவெடுக்குமாறு தேர்தல் ஆணையத்துக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் பொது சின்னம் கோரும் விண்ணப்பத்துடன் கட்சியின் நிதியாண்டு கணக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தாக்கல் செய்யாததால் பானை சின்னத்தை ஒதுக்க இயலாது என்று தேர்தல் ஆணையம் நேற்று மறுப்பு தெரிவித்தது. இதைத் தொடர்ந்து உச்ச நீதிமன்றத்தில் இன்று முறையிட விடுதலை சிறுத்தைகள் கட்சி திட்டமிட்டிருக்கிறது.
மதிமுகவுக்கு பம்பரம் கிடையாதா?
திருச்சி தொகுதியில் போட்டியிடும் மதிமுகவுக்கு பம்பரம் சின்னம் ஒதுக்க கோரி அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார். வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி எஸ் வி கங்காபுர்வாலா அமர்வு பம்பரம் சின்னம் தொடர்பாக நேற்று காலை ஒன்பது மணிக்குள் முடிவெடுத்து அறிவிக்க வேண்டுமென தேர்தல் ஆணையத்துக்கு கட்டளையிட்டது. இதைத் தொடர்ந்து தனது முடிவை அறிவித்த தேர்தல் ஆணையம் தமிழகத்தில் ஒரே ஒரு தொகுதியில் போட்டியிடும் மதிமுகவுக்கு பம்பரம் சின்னம் ஒதுக்க இயலாது என்று அறிவித்தது. இந்நிலையில் பம்பரம் சின்னம் கோரி மதிமுக தொடர்ந்த வழக்கு நேற்று பிற்பகலில் தலைமை நீதிபதி கங்காபுர்வாலா, நீதிபதி பரத சக்கரவர்த்தி ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது மதிமுக தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் அஜ்மல் கான் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மதிமுகவின் அங்கீகாரம் ரத்தான நிலையிலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை மதிமுகவுக்கு பம்பரம் சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. தற்போது ஒதுக்கீட்டு சின்னமாக இல்லாத பம்பரத்தை பொது சின்னமாக அறிவித்து எங்களுக்கு ஒதுக்க உத்தரவிட வேண்டும். இதற்காக இரண்டு தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என தேர்தல் ஆணையம் நிபந்தனை விதித்தால் திருச்சி தவிர்த்து அண்டை மாநிலத்திலும் போட்டியிட தயாராக இருக்கிறோம் என்று தெரிவித்தார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் ஒதுக்கீட்டு சின்னமாக இல்லாத பம்பரத்தை பொது சின்னமாக கருத முடியுமா என்றும் பம்பரத்தை மதிமுகவுக்கு ஒதுக்க முடியுமா என்றும் கேள்வி எழுப்பினர். அதற்கு தேர்தல் ஆணையம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் நிரஞ்சன் ராஜகோபால், ஒரே மாநிலத்தில் இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டால் மட்டுமே ஒதுக்கீட்டு சின்னமாக பம்பரத்தை கோர முடியும். பம்பரம் சின்னத்தை பொது சின்னமாக தேர்தல் ஆணையம் அறிவித்து முறையாக அறிவிப்பாணை வெளியிட்டால் மட்டுமே அந்த சின்னத்தை கோர முடியும். தற்போதைய சூழ்நிலையில் பம்பரம் சின்னத்தை மதிமுக உள்ளிட்ட யாருக்குமே ஒதுக்க முடியாது. சின்னம் ஒதுக்கீடு தொடர்பான விதிகளை பூர்த்தி செய்யாத நிலையில் விதிகளில் இல்லாத கோரிக்கையை பரிசீலிக்க முடியாது என்றார் வழக்கறிஞர் நிரஞ்சன் ராஜகோபால். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டால் மட்டுமே பம்பரம் சின்னம் கோர முடியும். மேலும் பொது சின்னங்கள் பட்டியலில் பம்பரம் இல்லாததால் அதை மதிமுகவுக்கு ஒதுக்கும்படி தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட முடியாது. மேலும் வேட்புமனு தாக்கலுக்கு கடைசி நாள் என்பதால் இனி இந்த வழக்கில் எந்த உத்தரவும் பிறப்பிக்க இயலாது என கூறி வழக்கை முடித்து வைத்தனர். எனவே மதிமுகவுக்கு பம்பரம் சின்னம் இல்லை என்றாகிவிட்டது. இதனால் விரக்தியடைந்த வைகோவின் புதல்வர் துரை வைகோ பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். தமிழ் மாநில காங்கிரஸ், அமமுக போன்ற கட்சிகளுக்கு உடனே சின்னம் ஒதுக்கிய தேர்தல் ஆணையம் எங்களுக்கு சின்னம் ஒதுக்க இரண்டு மாதங்களாக இழுத்தடித்தது ஏன்? ஒரு தொகுதிக்கு மேல் போட்டியிட்டால் தான் அவர்கள் கேட்கும் சின்னத்தை வழங்க முடியும் என கூறும் தேர்தல் ஆணையம் தமிழகத்தில் இரண்டு தொகுதிகளில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அவர்கள் கேட்கும் பானை சின்னத்தை வழங்காதது ஏன்? அனைத்து தொகுதிகளிலும் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சிக்கும் அவர்கள் கேட்ட சின்னத்தை வழங்கவில்லையே, இது ஏன் என்று துரை வைகோ கேள்வி எழுப்பினார். துரை வைகோ தாக்கல் செய்த வேட்பு மனுவில் தங்கள் கட்சிக்கு பம்பரம், தீப்பெட்டி, கேஸ் சிலிண்டர் ஆகிய மூன்று சின்னங்களில் ஒன்றை தர வேண்டும் என கேட்டு விருப்பம் தெரிவித்திருக்கிறார். எனவே பம்பரம் சின்னம் நிராகரிக்கப்பட்டிருக்கும் நிலையில் மற்ற இரண்டு சின்னங்களான, அதாவது தீப்பெட்டி அல்லது கேஸ் சிலிண்டர், இந்த இரண்டு சின்னங்களில் ஏதேனும் ஒன்று மதிமுகவுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது.
கெஜ்ரிவால் கோரிக்கையை நிராகரித்து விட்டதே நீதிமன்றம்.
மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கும் டெல்லி முதல்வர் அரவிந்த் கேஜ்ரிவாலை இப்போதைக்கு விடுவிக்க முடியாது எனவும் இது தொடர்பாக அமலாக்கத்துறை ஒரு வாரத்தில் பதிலளிக்கவும் டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் ஆம் ஆத்மி கட்சி ரூபாய் நூறு கோடி ஆதாயம் அடைந்ததாக கூறி டெல்லி முதல்வர் அரவிந்த் கேஜ்ரிவாலை அமலாக்கத்துறை கடந்த இருபத்தி ஒன்னாம் தேதி கைது செய்தது. அவரை இன்று வரை காவலில் வைத்து விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருந்தது. டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அரவிந்த் கேஜ்ரிவால் தாக்கல் செய்த மனுவில் அமலாக்கத்துறையின் கைது நடவடிக்கை எனது அடிப்படை உரிமையை மீறுவதாக உள்ளது. எனக்கு எதிரான குற்றச்சாட்டை அமலாக்கத்துறையால் நிரூபிக்க முடியவில்லை.
அமலாக்கத்துறையின் சோதனையில் சொத்தோ பணமோ அல்லது சொத்து சார்ந்த ஆவணங்களோ கைப்பற்றப்படவில்லை. விசாரணை இன்றி நான் கைது செய்யப்பட்டிருக்கிறேன். எனது கைது அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த மனுவை நேற்று விசாரித்த டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி ஸ்வர்ணகந்தா சர்மா அமலாக்கத்துறையின் கைது நடவடிக்கையிலிருந்து இப்போதைக்கு எந்த நிவாரணமும் அளிக்க முடியாது. இது தொடர்பாக ஏப்ரல் இரண்டாம் தேதிக்குள் அமலாக்கத்துறை பதிலளிக்க வேண்டும் என்று கூறி அடுத்த விசாரணையை ஏப்ரல் மூணாம் தேதிக்கு ஒத்திவைத்தார். எனவே ஏப்ரல் இரண்டாம் தேதி வரை கேஜ்ரிவால் கம்பி எண்ணத்தான் வேண்டும். இதற்கிடையே அரவிந்த் கேஜ்ரிவால் வழக்கு நியாயமாகவும் நேர்மையாகவும் நடைபெற வேண்டும் என்று நேற்று முன்தினம் அமெரிக்கா கருத்து தெரிவித்திருந்தது. அமெரிக்காவின் கருத்துக்கு இந்தியா தனது கண்டனத்தை நேற்று பதிவு செய்தது. இந்தியாவில் உள்ள அமெரிக்க தூதரக அதிகாரி குளோரியா பெர்பனாவை நேரில் அழைத்து இந்த கண்டனத்தை இந்திய அரசு பதிவு செய்தது. அமெரிக்க தூதரக அதிகாரி குளோரியா பெர்பனாவுடனான இந்திய வெளியுறவுத்துறை அதிகாரிகளின் சந்திப்பு நாற்பது நிமிட நேரம் நீடித்தது. சில நாட்களுக்கு முன் கேஜ்ரிவால் கைது குறித்து ஜெர்மன் தூதரகத்தின் அதிகாரி ஜார்ஜ் என்ஸ்வைலர் என்பவரும் கருத்து தெரிவித்திருந்தார். அதற்கும் இந்தியா கண்டனம் தெரிவித்திருந்தது. கேஜ்ரிவால் கைது பற்றி வெளிநாட்டு அரசுகள் கருத்து சொல்வதில் இருந்தே கேஜ்ரிவாலின் கான்டாக்ட் எப்படி என்பது புரிந்திருக்கும். காலிஸ்தான் பயங்கரவாதியான பன்னூனை பாதுகாக்கும் அமெரிக்கா இப்போது கேஜ்ரிவால் மீது கரிசனை காட்ட தொடங்கி இருக்கிறது. தங்கள் அஜெண்டாவை முன்னெடுக்க சில அரசியல்வாதிகளை இந்தியாவில் அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் வைத்திருக்கும். அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அந்த நாடுகள் கொந்தளிக்கும். அந்த நாடுகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையிலான உறவு பாலமாக ஏதேனும் மிஷனரியோ அல்லது பயங்கரவாத அமைப்போ இருக்கும். அமெரிக்காவுக்கும் கேஜ்ரிவாலுக்கும் இடையே காலிஸ்தான் பிரிவினைவாத அமைப்புகளும் அதன் தலைவர்களும் உறவு பாலமாக உள்ளனர். எனவேதான் கேஜ்ரிவாலை தொட்டால் அமெரிக்காவுக்கு வலிக்கிறது.
வீணா விஜயன் செய்த மோசடி என்ன?
சட்டவிரோத பணப்பரிவர்த்தனையில் ஈடுபட்டதாக கேரள முதல்வர் பினராயி விஜயன் மகள் வீணா விஜயன் மீது அமலாக்கத்துறை பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளது. இந்த வழக்கில் தொடர்புடைய நபர்களை அமலாக்கத்துறை விரைவில் விசாரணைக்கு அழைக்கும் என்று தகவல் வெளியாகி உள்ளது. கொச்சியை தலைமையிடமாக கொண்ட கொச்சி மினரல்ஸ் அண்ட் ரூட்டில் நிறுவனம், அதாவது சி எம் ஆர் எல் என்கிற நிறுவனம், கேரள முதல்வர் பினராயி விஜயனின் மகள் வீணா விஜயனுக்கு சொந்தமான எக்ஸலாஜிக் சொல்யூஷன்ஸ் என்ற ஐடி நிறுவனத்துக்கு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் மூன்று ஆண்டுகளுக்கு ரூபாய் ஒன்று புள்ளி ஏழு இரண்டு கோடியை சட்டவிரோதமாக அனுப்பியது. வீணா விஜயனின் ஐடி நிறுவனம் சி எம் ஆர் எல் நிறுவனத்துக்கு எந்த சேவையும் வழங்கவில்லை. அப்படி இருக்கும்போது இந்த பணப்பரிமாற்றம் நிகழ்ந்துள்ளதாக கடந்த ஆண்டு வருமான வரித்துறை தெரிவித்தது. சி எம் ஆர் எல் நிறுவனத்தில் கேரள அரசு நிறுவனமான கேரள மாநில தொழில் மேம்பாட்டுக் கழகம் குறிப்பிட்ட அளவுக்கு முதலீடு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மத்திய விசாரணை அமைப்புகள் வீணா விஜயனை கண்காணிக்க தொடங்கின.
இந்நிலையில் கார்ப்பரேட் விவகாரங்களுக்கான அமைச்சகத்தின் கீழே வரும் தீவிர மோசடிகளுக்கான விசாரணை அலுவலகம் இது தொடர்பான விசாரணையை தொடங்கியது. இந்த விசாரணைக்கு எதிராக வீணா விஜயனின் எக்ஸலாஜிக் சொல்யூஷன்ஸ் நிறுவனம் தாக்கல் செய்த மனுவை கடந்த மாதம் கர்நாடக உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதனைத் தொடர்ந்து சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டதாக வீணா விஜயன் மற்றும் அவரது நிறுவனம் மீது பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறது. சமீபத்தில் பிஜேபியில் இணைந்த கோட்டயம் மாவட்டத்தை சேர்ந்த மூத்த அரசியல்வாதியான பி சி ஜார்ஜின் மகன் ஷோன் ஜார்ஜ் அளித்த புகாரின் அடிப்படையில் அமலாக்கத்துறை இந்த வழக்கை பதிவு செய்திருக்கிறது. வீணாவின் Exalogic Solutions, C M R L, Kerala மாநில தொழில் மேம்பாட்டுக் கழகம் ஆகிய மூன்று கம்பெனிகளையும் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று ஷோன் ஜார்ஜ் தன்னுடைய மனுவில் குறிப்பிட்டிருந்தார். பினராயி விஜயனுக்கு நெருக்கமானவர்கள் தங்க கடத்தல் வழக்கில் சிக்கியிருக்கிறார்கள். அவரது மகள் வீணா விஜயன் கார்ப்பரேட் முறைகேடு வழக்கில் சிக்கியிருக்கிறார். கேஜ்ரிவாலை தொடர்ந்து இப்போது வீணா விஜயன். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.